வணக்கம் என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதைகளோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, முகமூடி அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் எழுதியிருக்கேன். வாங்க வாசிக்கலாம், ரசிக்கலாம். முகமூடி. மனித முகங்களின் அழகிய கவசம் முகமூடி. உள்ளே ஒளிந்திருக்கும் வேஷத்தின் முகமூடி கலைந்து கலைந்து களைப்பு வந்ததுதான் மிச்சம். உள்ளே ஒளிந்திருக்கும் உண்மையை தேடி எடுக்க இன்னொரு ஜென்மம் வேண்டுமே இந்த மனித மிருகங்களை கண்டுபிடிக்க. மனித முகங்களின் அழகிய கவசம் முகமுடி. உள்ளே ஒளிந்திருக்கும் வேஷத்தின் முகமுடி கலைந்து கலைந்து களைப்பு வந்ததுதான் மிச்சம். உள்ளே ஒளிந்திருக்கும் உண்மையை தேடி எடுக்க இன்னொரு ஜென்மம் வேண்டுமே இந்த மனித மிருகங்களை கண்டுபிடிக்க. தங்கத்தை தட்டியும் நெருப்பிலிட்டு காய்ச்சினாலும் ஒரே தன்மையில் மிளிரும். அங்கம் முழுவதும் தங்கம் பூசினாலும் அழகை வெளிப்படுத்த வர்ணம் பூசினாலும் வாயையும் மனதையும் எதை கொண்டு பூசி மொழுக அத்தனையும் வெளியில் சொக்கத்தங்கமாய் பேசும் உண்மையான பொய்யர்களே முகமுடியின் முகங்களே. தங்கத்தை தட்டியும் நெருப்பிலிட்டு காய்ச்சினாலும் ஒரே தன்மையில் மிளிரும். அங்கம் முழுவதும் தங்கம் பூசினாலும் அழகை வெளிப்படுத்த வர்ணம் பூசினாலும் வாயையும் மனதையும் எதை கொண்டு பூசி மொழுக அத்தனையும் வெளியில் சொக்கத்தங்கமாய் பேசும் உண்மையான பொய்யர்களே முகமுடியின் முகங்களே. உங்களின் முகங்கள் யாருடைய ஜாடையில் உள்ளது? உங்களின் முகங்களை இதுவரை கண்டதுண்டா? எல்லா இடங்களிலும் அறிவை சுமந்து செல்வதில்லையாம். முகமுடியை அணிந்து செல்வது அகமுடியை மறைக்கத்தானே. உங்களின் முகங்கள் யாருடைய ஜாடையில் உள்ளது? உங்களின் முகங்களை இதுவரை கண்டதுண்டா? எல்லா இடங்களிலும் அறிவை சுமந்து செல்வதில்லையாம். முகமுடியை அணிந்து செல்வது அகமுடியை மறைக்கத்தானே. நாகரிகமற்ற குணமாகவும் நயவஞ்சக குணமாகவும் நல்லதொரு முகமூடியை அணிந்து நல்லவர்களாகவே காட்சியளிக்கும் நல்ல மனிதர்களே, எப்போது உங்களின் பொய் முகங்களை அழித்து உண்மை முகங்களை காட்டுவீர்? நாகரிகமற்ற குணமாகவும் நயவஞ்சக குணமாகவும் நல்லதொரு முகமுடியை அணிந்து நல்லவர்களாகவே காட்சியளிக்கும் நல்ல மனிதர்களே, எப்போது உங்களின் பொய் முகங்களை அழித்து உண்மை முகங்களை காட்டுவீர்? உள்ளுக்குள்ளே வெந்து கொண்டு வெளியில் தென்றலாய் வீச உங்களால் முடியுமோ? எப்படிப்பட்ட முகமுடி? எல்லோரும் நம்ப முகமாக மாறி எல்லோரையும் ஏமாற்றும் அற்ப பதர்களே, வாழ்க்கை என்னும் பிம்பத்தை உடைத்துவிட்டு எதை கொண்டு வாழப்போகிறாய்? உள்ளுக்குள்ளே வெந்து கொண்டு வெளியில் தென்றலாய் வீச உங்களால் முடியுமோ? எப்படிப்பட்ட முகமுடி? எல்லோரும் நம்பும் முகமாக மாறி எல்லோரையும் ஏமாற்றும் அற்ப பதர்களே, வாழ்க்கை எனும் பிம்பத்தை உடைத்துவிட்டு எதை கொண்டு வாழப்போகிறாய்?
மனிதா, உன் முகத்தோடும் உன் அகத்தோடும் சந்தித்து கொண்டாயா? உன் முகம் மூடியை அணிந்து கொண்டு முழுமையாக வேஷம் போட கற்றுக்கொண்டாயா? மரித்த பின்பும் உன் பிணங்களுக்கு மத்தியில் நிறைய முகமூடிகளை அழுவதாக நடிப்பார்களே நல்லவர்கள் என்ற பெயரில். மனிதா, உன் முகத்தோடும் உன் அகத்தோடும் சந்தித்து கொண்டாயா? உன் முகமும் முகமுடி அணிந்து கொண்டு முழுமையாக வேஷம் போட கற்றுக்கொண்டாயா? மரித்த பின்பும் உன் பிணங்களுக்கு மத்தியில் நிறைய முகமூடிகளை அழுவதாக நடிப்பார்களே நல்லவர்கள் என்ற பெயரில். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு கவிதையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali Kavi. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.